தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சியின் முக்கிய பாதுகாவலர்களாக கருதப்பட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையானது பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ சக்தி கொண்ட ஒரு நிறுவனமாக பரிணமித்துள்ளது. புதிய இஸ்லாமிய ஆட்சியை பாதுகாக்க ஈரானின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சிக்குப் பிறகு உருவாக்கப்பட்டது. I R G C மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த துணை இராணுவ அமைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஈராக், லெபனான், பாலஸ்தீன பகுதிகள், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள போராளி குழுக்களுக்கு I R G C ஆதரவு அளிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சியின் முக்கிய பாதுகாவலர்களாக கருதப்பட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையானது பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ சக்தி கொண்ட ஒரு நிறுவனமாக பரிணமித்துள்ளது. புதிய இஸ்லாமிய ஆட்சியை பாதுகாக்க ஈரானின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சிக்குப் பிறகு உருவாக்கப்பட்டது. I R G C மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த துணை இராணுவ அமைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஈராக், லெபனான், பாலஸ்தீன பகுதிகள், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள போராளி குழுக்களுக்கு I R G C ஆதரவு அளிக்கிறது.